அனுமன் உண்மையிலே பிறந்ததற்கான மூணு ஆதாரங்கள். நீங்கள் அனுமன் இருக்கிறத நம்பினா கீழே ஜெய் அனுமன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. முதல்ல அனுமன் பிறந்த மலையான அஞ்சனாத்திரி மலை. இந்த இடத்துல தான் அனுமன் பிறந்தாங்கன்னு உலகத்தில் பல இடங்கள்ல சொல்லப்படுது. இந்த இடத்துல அனுமனோட அம்மாவும் இருக்காங்க. அவங்க பேர் தான் அஞ்சனாத்திரி. அவங்களோட மடியில் அனுமன் உட்காந்துருக்க மாதிரி இங்கே ஒரு சிற்பமும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிற்பத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பல புராண கதைகளில் இங்கே தான் அனுமன் பிறந்தாருன்னு சொல்லிட்டு பல ஆதாரங்கள் இருக்குது. இந்த மலையோட ஒரு சைடுலேருந்து பார்க்கும்போது அனுமனோட முகம் தெரியுது. இன்னும் கொஞ்சம் அமானுஷத்தை கிளப்புது. ரெண்டாவது சஞ்சீவி மலை. மூலிகை எடுக்கிறதுக்காக இமயமலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாகத்தை அங்கேருந்து புட்டு அனுமன் எடுத்துகிட்டு போவார் ஸ்ரீலங்காவுக்கு. அந்த மலையை அங்கே வச்சு அங்கே மூலிகைகளை எடுத்துகிட்டு திரும்ப அந்த மலையை கொண்டு போய் இமயமலையில வச்சிருவார். இப்பவும் பார்த்தீங்கன்னா இமயமலையில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளும் அதே மலையில் இருக்கக்கூடிய பாறைகளும் இன்னமும் ஸ்ரீலங்காவில் இருக்குது. மூணாவது கல்வெட்டு ஆதாரங்கள். காஞ்சிபுரம், மதுரை, அப்புறம் ஹம்பி இந்த மாதிரி கோயில்களை பார்த்தீங்கன்னா அனுமனை பற்றி தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த கல்வெட்டில் ஆஞ்சநேயர் இல்லைனா அனுமன்னு சொல்லி கொடுக்காம வானர வீரர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமாகவே அந்த காலத்துலேருந்து அனுமன் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாருன்னு நம்பப்படுது. கல்வெட்டில் பொறிக்கப்படுற தகவல் எல்லாமே உண்மையாக இருக்கும்போது கண்டிப்பாக வானர வீரர் என்பவர் ஆஞ்சநேயராக தான் இருப்பான்னு சொல்லிட்டு இன்ன வரைக்குமே நம்பப்படுது.